الحمد لله نحمده ونستعينه من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, உங்கள் மீது அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணையும் எம்பெருமான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்களின் அடிச்சுவற்றை அப்படியே வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள் மீதும் குறிப்பாக இந்த பயானை கேட்டுக்கொண்டிருக்கிற நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக என்று சொல்லி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கொடநாட் கருப்பூர் கிளையின் சார்பாக இந்த மெகாஃபோன் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறோம். இது எதற்காக செய்யப்படுகிறது என்று சொன்னால், அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் நபி என்ற அந்த தொடரில் பத்து மாத கால தொடரில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் மக்கள் மத்தியில விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதுல ஆரம்பத்துல அவருடைய இளமை பருவம் எப்படி இருந்தது, அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருந்தது, குடும்பத்துல அவங்க எப்படி இருந்துகிட்டாங்க. ஏனென்று சொன்னால் நாமெல்லாம் இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் யாரை நம்பிக்கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நமக்கு மிகப்பெரிய ரோல் மாடல் அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா அதைத்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றான். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, இந்த தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதை சொல்லிவிட்டு, ஆனால் இந்த தூதருக்கு அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே கட்டளையிடுகின்றான், லக்கது கான லக்கும் ஃபி இப்ராஹீம உஸ்வத்துன் ஹஸனா, இந்த இப்ராஹிம் இடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றன என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக நமக்கு சொல்லி காட்டுகின்றான். இப்ப நாம இந்த உலகத்துல வாழ்வதாக இருந்தால் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதன்படி தான் நம்மளுடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்க்கையை யாரை போன்று அமைத்துக் கொண்டார்கள் என்று சொன்னால் இப்ராஹிம் நபியை தான் அமைத்துக் கொண்டார்கள். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களிடத்துல இப்ராஹிம் நபி என்றால் யார், அவருடைய வாழ்க்கை என்ன, அவருடைய படிப்பினை என்ன என்று கேட்கக்கூடிய நேரத்துல நாகூர் ஹனீஃபா பாட்டை உதாரணமா காட்டுவாங்க. ஹஜ்ஜி பெருநாள் அதுவே தியாக திருநாள், ஹஜ்ஜி பெருநாள் என்றாலே இப்ராஹிம் நபி தான், தியாக திருநாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாள் தான். என்னமோ ஹஜ்ஜி பெருநாள்ல வருஷத்துக்கு ஒரு முறை இப்ராஹிம் நபியை நினைவு கூறக்கூடிய மக்களாக என்ன செய்கிறோம், இருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில அன்றாட பேணி பின்னி இருக்கக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா அது இப்ராஹிம் நபி தான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இந்த உலகத்தில ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது, எப்படி தங்களுடைய வாழ்க்கையில அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற அத்தனை விஷயங்களுக்கும் இப்ராஹிம் நபி ரோல் மாடலாக இருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். லக்கது கான லக்கும், இவரிடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றன. யார்? இப்ராஹிம் நபி இடத்தில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றன என்ற அந்த அடிப்படையில அதை நாம் என்ன செஞ்சோம், கையில் எடுத்து பத்து மாத கால தொடர் பிரச்சாரமாக செய்து வருகிறோம். இப்ராஹிம் நபி இடத்துல என்னென்னலாம் படிப்பினை இருக்கிறது, அதை எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில பின்பற்ற வேண்டும், அவருடைய இளமை பருவம் எப்படி இருந்தது, அவருடைய முதுமை பருவம் எப்படி இருந்தது, கொள்கை விஷயத்தில் அவர்கள் எப்படி இருந்தார்கள், ஊர் மக்கள் எல்லாம் எதிர்க்கக்கூடிய நேரத்துல அவருடைய கொள்கை பிரச்சாரம் எப்படி இருந்தது என்றெல்லாம் என்ன செய்கிறது பார்க்க முடிகிறது. அதெல்லாம் ஒவ்வொரு மாதமாக என்ன செஞ்சோம், சொல்லிட்டு வந்தோம். கடந்த மாதம் இப்ராஹிம் நபி கேட்ட அந்த பிரார்த்தனையை மக்கள் மத்தியில விழிப்புணர்வாக செய்திருந்தோம். அப்ப இந்த வாரம் இந்த மாசம் என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் நபியுடைய கொள்கை இறுதி பிடிப்பு எப்படி இருந்தது என்ற அந்த தொடரில் நாம உங்களிடத்துல சில கருத்துக்களை சொல்லலாம் என்பதற்காக தான் இந்த மெகாபன் பிரச்சாரம் செய்கிறோம். இதுல உங்களுக்கும் படிப்பினை வேணும், நமக்கும் படிப்பினை வேணும். அது என்ன படிப்பினை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ராஹிம் நபியை பொறுத்த அளவுக்கு எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் அது இறைவனிடத்திலிருந்து வரக்கூடிய செய்தியாக இருக்கிறதா, அதை உடனே என்ன செய்வார்கள், அமல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதைத்தான் அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரைக்கும் சொல்லி காட்டுகின்றான். என்ன சொல்றா, ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை இந்த பூமியில அனுப்பிவிட்டு அல்லாஹ் சொல்றா, ஃபஇம்மா யஅதியன்னகும் மின்னி ஹுதன் ஃபமன் தபிய ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். இங்கிருந்து அனைவரும் இறங்கி விடுங்கள், என்னிடத்திலிருந்து நேரான பாதை நேரான வழி கிடைக்கும், அதை யார் பின்பற்றுகிறாரோ அவர் வழி தவற மாட்டார், அவர்தான் நேரான பாதையில் இருக்கிறார் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றார். இதைத்தான் இப்ராஹிம் நபி தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் இன்றைய சூழ்நிலையில எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, இப்ராஹிம் நபியுடைய கொள்கையை விடுங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையாவது பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார்களா? அதை சரியான முறையில பேணி பாதுகாத்து தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக இருக்கிறார்களா? இன்னுமா நபி அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மார்க்கத்தில் ஏதோ குறை வைத்ததை போன்று அந்த குறையை நாங்கள் நிறைவு செய்கிறோம் என்பதை போன்று இன்னைக்கு முஸ்லிம்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களா இல்லைங்களா? ஒரு மனுஷனுக்கு உதாரணமா சொல்வதா இருந்தா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னு சொன்னா, இந்த உலகத்தில் அத்தனை விஷயங்களையும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஒரு குழந்தை இந்த உலகத்தில் பிறப்பதிலிருந்து அவனை சவக்குழியில் வைத்து அடக்கம் செய்கின்ற வரைக்கும் அத்தனை விஷயங்களையும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டி விட்டார்கள். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? இதை நாம் எடுக்காத காரணத்தினால், அதாவது குர்ஆன் ஹதீஸ நம்மளுடைய வாழ்க்கையில எடுக்காத காரணத்தினால்தான் இன்னைக்கு உலகத்துடைய பற்றை நோக்கி போகக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக சொல்வதாக இருந்தா, சமீப காலமாக நடக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் எடுத்து பாருங்க. எந்த அளவுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால நடந்த நிகழ்ச்சி எடுத்து பாருங்களேன். என்ன, அஜித்தே கடவுளுங்கிறான். என்னத்துக்குடா அஜித் கடவுள்? முஸ்லீம் தாங்க உட்கார்ந்து சொல்லிட்டு இருக்கிறான். ஒரு முஸ்லீம் அஜித்த கடவுளா சொல்ல முடியுமா? படைத்த இறைவன் தான் அவனுக்கு இறைவன், அவன் தான் அல்லாஹ். அதைத்தான் ஒரு இஸ்லாமியனை ஏத்துக்கொண்டு வரணும். ஆனா அஜித் என்ன இன்னைக்கு என்ன செய்யறாரு? துபாயில ரேஸ்ல ஜெயிச்சிட்டாராம். இவன் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கிறான். எப்படி அஜித்தை பாத்தீர்களா, ரேஸ்ல ஜெயிச்சிட்டாரு, மூணாவது இடத்துக்கு வந்துட்டாரு. அட பாவி, அந்த ரேஸுடைய சட்டங்கள் என்ன, அதனுடைய சட்ட திட்டங்கள் என்ன, அதை முதல்ல சொன்னியா? ஏன் அஜித் மட்டும்தான் அதை ஓட்டுனாரா, வேற யாரும் ஓட்டலையா? அதுவும் சொல்ல போனா இந்த விடாமுயற்சின்னு ஒரு படம் வருதான், அதுல பேனர் வச்சிருக்கான் பாருங்க நம்மாலு. என்ன தெரியல, சூரியனை எம்பி தொட்டவனும் கிடையாது, எங்க தலையை நம்பி கெட்டவனும் கிடையாது. உன் வீட்டுல இன்னைக்கு சாப்பாடு இல்ல, கொண்டு வந்து கொடுத்துருவான் அஜித். அவனே என்ன சொல்றான் பேட்டியில, பத்திரிகையாளர்கள் பேட்டியில கேட்கும் போது, நீ அஜித் வாழ்கிற, விஜய் வாழ்கிற, நீ என்னைக்குடா வாழ போற, உன்னுடைய வாழ்க்கையை எப்ப அமைச்சிக்க போற என்று என்ன செய்யறான்? ஒரு பட சினிமா பட ஒரு நடிகர் கூத்தாடி என்ன செய்யறாரு, ஒரு அறிவுரையா சொல்லி காட்டுறாரு. இது ஒரு முஸ்லீம் இன்னைக்கு என்ன செய்யறான், அஜித் வாழ்க அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வச்சிருக்கானா இல்லைங்களா? அஜித் தான் எங்களுக்கு ரோல் மாடல், அல்லாஹ் விட்டுட்டான். காரணம் என்ன? தன்னுடைய குழந்தைக்கு சொல்ல வேண்டிய அந்த மார்க்க சட்ட திட்டங்களை சரியான முறையில சொல்லல. ஒரு பையன் இப்படி போய்கிட்டு இருக்கிறானா, இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த போனை வச்சுக்கிறாங்க. சில ஏரியாக்கள்லாம் கடந்து போகவே முடியல. நைட்டு பத்து மணி ஆச்சுன்னா ஒரு தெருவை கடக்க முடியல. என்னமோ அட்ரா கொல்றாங்கிறான். யாரடா கொல்ல போற, யாரடா வெட்ட போற, அவனை சுடுறாங்கிறான். எதுக்குடா சுட போற? பாருங்க, வீட்டுக்கு திண்ணையில உட்காந்துக்குவான். இப்ப பனியா பெய்தா ஏதாவது ஒரு வீட்டு திண்ணையில ஒய்ஃபை கிடைக்குதா போய் உட்காந்துறான். பத்து பேரு கூடி உட்காந்துக்கிறான். பின்னாடி வராண்டா கொல்றாங்கிறான், வெட்டாங்கிறான். யாரடா வெட்ட போற, யார கொல்ல போற? நினைச்சு பாருங்க. ஒரு தெருவுல போக முடியலங்க. கேமுக்கு அடிக்ட் ஆகி அவன் என்ன செய்யறான், அடுத்தவனை கொல்றது. இதே அவன் மைண்ட் செட்ல இருக்கிறனால பெட்ரோல் பங்க்ல பூந்து எத்தனை பேர்த்த கொலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். அந்த கேம்ல என்னத்தை காட்டுறான்? யாரும் இல்லாத காட்டுல கொண்டு போய் விடுறான், யாரையாவது சுட்டு கொல்றாங்கிறான். அது முடிஞ்சிருச்சா, பைக்ல போய்கிட்டு இருக்கான், வண்டியில போறானா, பெட்ரோல் தீர்ந்துருச்சா பெட்ரோல் பங்குல போடுறாங்கிறான். அட்டி ஓட பெட்ரோலை போடுங்கிறான். அதே மாதிரி தாங்க சமீபத்துல அதிகமான நிகழ்வுகள் நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், செய்தி பார்க்கக்கூடிய உங்களுக்கு தெரியும். பதினெட்டு வயது இளைஞர் கைது. என்னடா பெட்ரோல் பங்கு ஊழியரை அடித்து வெட்டி கொலை. ஒண்ணு வேணாங்க, இவன் கஞ்சா குடிக்கிறானா, கஞ்சா குடிக்கிற காரணத்தினால ஒரு ஒரு எடுத்து சொன்ன காரணத்தினால அவரை ரோட்ல விட்டு வெட்டினாங்களா இல்லைங்களா? பள்ளி மாணவன் பள்ளிக்கூடத்துல பீடி சிகரெட்டு குடிக்கிறான். ஏண்டா இப்படி குடிக்கிறான்னு கேட்ட அந்த வாத்தியார ரோட்டுக்கு வந்து அவருடைய பிள்ளை ரோட்ல விட்டு அடிக்கிறாங்க. இன்னைக்கு உள்ள நிலைமை அப்படித்தானே? இளைஞருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? காரணம் என்ன? குர்ஆன் ஹதீஸ்னா என்னன்னு தெரியல, மார்க்க சட்ட திட்டங்கள் தெரியல.
வளரும் போது எப்படி வளர்றான்? ஒண்ணு வேணாம், பெத்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவங்க பிள்ளைகளை எப்படி நடத்துறாங்க, உலக விஷயம் என்று சொன்னால் அதற்கு முன்னுரிமை கொடுக்கிறாங்க. காலையில ஆறு மணிக்கு ஸ்கூல் அப்படின்னு சொன்னா வித்தியாலயம் ஆறு மணிக்கு அப்படின்னா அஞ்சு மணிக்கெல்லாம் எழுப்பிடுறாங்க. நைட்டு எட்டு மணிக்கு புள்ள வரான். அது வரைக்கும் என்ன பண்றான், என்ன பேசுறான், எது பண்றான் எதுவுமே தெரியாது. பாதி தூக்கத்துல எழுப்புறது, பாதி பல்ல வளர்க்கறது, பாதி மூஞ்ச கழுவுறது, போடா ரெண்டு பிஸ்கெட்டை கையில கொடுத்து அனுப்பி விட்டுறது, பாதி டீயை குடிப்பான். பாதி பிள்ளையெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தெருவுல வரான்னு வச்சீங்களேன், அந்த தெருவுல மொக்கல நின்று பாருங்க, தூங்கிக்கிட்டே போவான். வரும்போதும் தூங்கிக்கிட்டு வருவான், போகும்போதும் தூங்கிட்டு போறான். என்ன படிக்கிறானே தெரியாது. என் புள்ள வித்தியாலயில படிக்கிறான், என் புள்ள சிபிஎஸ்சி படிக்கிறான், அப்படியே பெருமையா பேசிக்கிறோம். அவன் என்னத்தை படிச்சான், எதை மக்களுக்கு சொன்னா? மதரசாவுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அதாவது பள்ளிக்கூடத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் மதரசாவுக்கு கொடுக்கலங்க. இப்படி வளர்ந்தானா அவருடைய இளமை பருவம் எப்படி இருக்கும்? ஒரு பக்கத்து இந்த பயலும் எப்படி போறாங்கன்னு சொன்னா பொம்பளை பிள்ளைங்களுடைய நிலைமையை எடுத்து பாருங்க. யூடியூப்ல ஷார்ட் பிலிம் போடுறது, இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறது, எந்த அளவுக்கு அப்படின்னா கொடுமைங்க. சில வார்த்தைகள் எல்லாம் வர்ணிக்க முடியாது, பொது இடங்கள்ல பேச முடியாது. அந்த பாட்டுக்கு டப்பையும் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்காளோ முஸ்லீம் மக்கானா ஒண்ணு போட்டுக்கிறது. எதுக்கு மக்கானா? முஸ்லீமா நீங்க? முதல்ல ஒரு பாட்டு வரீங்க சொன்னா எவ்வளவு வெறி வரும் தெரியுங்களா? டாடி மம்மி வீட்டில் இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா உள்ள. அடே என்ன விளையாட்டு? வார்த்தையோட அர்த்தம் என்ன? அதை யோசிச்சு பாத்தீங்களா? டாடி மம்மி வீட்டில் இல்லையா, அம்மா அப்பா வீட்டுல இல்ல, தடை போட யாரும் இல்ல. என்ன தடை போட யாருன்னா என்ன? அண்ணன் தம்பி அக்கா மாமா சித்தப்பா யாருமே இல்ல, வீடு ஃப்ரீயா இருக்கு, காலியா இருக்கு, வீட்டுக்குள்ள போய் விளையாட போய் என்ன விளையாட்டு விளையாட போற? நீ முஸ்லீம் பிள்ளைகள் போட்டு கொண்டு உட்கார்ந்து இருக்கிறார்களா இல்லைங்களா? நினைத்து பாருங்கள். எத்தனை முஸ்லீம் பெண்கள் இன்ஸ்டாகிராமா இருக்கட்டும், யூடியூபா இருக்கட்டும், ஆம்பளை பையனுங்க ஒருத்தோட சுடுங்கிறான் கொல்லுங்கிறான் இந்த மாதிரி போய்கிட்டு இருந்தாங்கன்னா, இன்னும் பொம்பளை பிள்ளைங்க பாட்டுக்கு ஆடு ஆட்டம் ஆடக்கூடிய அந்த காட்சிகளை எல்லாம் பார்க்கிறோமா இல்லைங்களா? அப்ப ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்பதை இப்ராஹீம் நபி தன்னுடைய வாழ்க்கையிலே நடைமுறை கடத்தவில்லையா? இந்த கொள்கை பிடிப்பு எப்படி இருந்தது என்பதை சொல்லி காட்டவில்லையா? நினைச்சு பாருங்க. தன்னுடைய பிள்ளைய இப்ராஹீம் நபி பச்சை குழந்தையில பாலுக்குடி பருவத்துல பாலைவனத்துல விட்டுட்டு வந்தாங்க, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதற்கு பிறகு நடந்த அந்த சம்பவத்தை எடுத்து பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், பச்சை குழந்தையில அவங்களை விட்டுட்டு போனாங்க. அவரோடு ஓடி ஆடி விளையாடு பருவத்துல திரும்ப இப்ராஹீம் நபி போய் சந்திக்கிறாங்க. யார? தன்னுடைய பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை. அப்படி சந்திக்கக்கூடிய அந்த நேரத்துல ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன?
இப்ரா இஸ்மாயிலே, நீ இறைவன் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறான் கனவின் மூலியமாக. என்ன கட்டளை? உன்னை அறுத்து பலியிட வேண்டும் என்பது இறைவன் எனக்கு விதித்த கட்டளையாக இருக்கிறது, அதை நான் நிறைவேற்ற வேண்டும், நீ ஒத்துழைப்பு கொடுப்பா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே இப்ராஹிம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை என்ன? கால இன்ன இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளராக பார்ப்பீர்கள், என்ன நீங்க அல்லாஹ்வுடைய பாதையில் அறுத்து பலியிடுவதற்கு நான் முன் வருகிறேன் என்று சொல்லி என்ன செஞ்சாங்க? இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் முன் வந்தார்கள். ஒன்று நல்ல விளங்கிக்கங்க, பிறந்த குழந்தையிலிருந்து விளையாடக்கூடிய பருவம் வரைக்கும் தந்தையே பார்க்கவில்லை, தாயுடைய அரவணைப்புல தான் வளர்கிறார்கள். இன்னைக்கு பெரும்பாலான முஸ்லிம்களுடைய வாழ்க்கை அப்படித்தான் இருக்கிறது. பத்து வருஷம் இங்க வாழ்றாரு, அது அப்ப கல்யாணம் ஆகி பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் வாழ்ந்திருக்காருன்னு சொன்னா அதுல ஒரு வருஷம் தான் ஊர்ல வாழ்ந்திருப்பாரு, பாக்கி பதினோரு வருஷம் பன்னெண்டு வருஷம் வெளிநாட்டுல தான். இப்ராஹிம் நபியுடைய வாழ்க்கையும் அப்படித்தான் இருந்தது. இளமை பருவத்துல வந்து சந்திக்கிறாங்க, ஓடி ஆடி பருவம். அப்ப சொன்ன வார்த்தை என்ன? அல்லாஹ் நாடினா என்ன பொறுமையாளரா பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அந்த தாய் அந்த பிள்ளையை வளர்த்திருந்தார்கள். தாயுடைய தந்தையுடைய பேச்சை கேளுப்பா, எந்த ஒரு பாதிப்பும் இல்லாம வாழ்ந்துக்கப்பா, எந்த ஒரு சீ என்ற வார்த்தை கூட சொல்லாதப்பா என்று தன்னுடைய மகனை அழகான முறையில வளர்த்திருந்தார்கள் என்பதை பார்க்க முடிகிறது. ஆனா இன்னைக்கு பிள்ளைங்க நினைச்சு பாருங்க, துபாயில இந்த சவுதியில வெள்ளம், கார்லாம் அப்படியே வெள்ளத்துல போய்கிட்டு இருக்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி துபாயில நடந்துச்சு. ஒரு வீட்டுல போன் அடிச்சு சொல்றாங்க, டேய் பாப்பு துபாயில இருக்காரா, சாப்பாட்டுக்கு வழி இருந்துச்சா என்னன்னு தெரியல, நீ போன் அடிச்சு ஒரு வார்த்தை பேசுறா, பாப்புடைய அரவணைப்புலாம் இல்ல, தனியா தான் ரூம்ல இருக்கிறாங்க, ஏதாவது பேசுறா அப்படின்னா அவன் சொல்ற வார்த்தை என்ன தெரியல. பெரும்பாலான வீடுகளில் நடக்கக்கூடிய யதார்த்தம் அதுதான். என்ன சொல்றான்? போபுவா, எப்ப பார்த்தாலும் அவருக்கு போன்னு பேசி அதை பேசிட்டுக்கிட்டு போனார்ல, அவருக்கு தெரியாதா, இருக்க தெரியாதா, அதெல்லாம் கரெக்டா இருந்துக்குவாரு, நீ போ, ஓ வேலையை பாரு போவாங்கிறான். ஒரு பெத்த தந்தை இடத்துல பேசுவதற்கு வெக்கப்படுறாங்க இன்னைக்கு. அப்படித்தானே பிள்ளையை வளர்க்குறோம். இப்ராஹிம் நபி தன்னுடைய பிள்ளையை எப்படி வளர்த்திருந்தாங்க? ஹாஜர் என்ற அந்த பெண்மணி தன்னுடைய பிள்ளையை அப்படியே தந்தைக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாக வளர்த்தார்களா இல்லைங்களா? எல்லா விஷயத்திலும் அப்படி கேட்டு அரவணைக்கக்கூடியவர்களாக இருந்தார்களா இல்லைங்களா? ஆனா இன்னைக்கு பெரும்பாலான பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்பது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. அதிலையும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால், என்னுடைய பிள்ளை ஒரு அதாவது அதாவது திருமணத்துல அந்த பத்திரிகையில ஏதாவது ஒரு இன்சில போட்டுடணும், பிகாம் எம்காம் எம்எஸ்சி இப்படிதான் பார்க்கிறோமே தவிர அந்த குழந்தை மார்க்கப்பற்றோட இருக்கிறதா, இறுதி வரைக்கும் இந்த கொள்கையில உறுதியாக இருக்கும் என்ற அந்த உறுதிப்பாடோடு இருக்கிறார்களா என்பதை ஒவ்வொரு பெற்றவர்களும் என்ன செய்ய வேண்டும், சற்று சுய பரிசோதனை செய்து தன்னுடைய வாழ்க்கையில இப்ராஹீம் நபி தன்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்த்தார்களோ அது போன்று வளர்க்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் இப்ராஹீம் நபியுடைய வாழ்க்கையில் அழகிய முன்மாதிரி இருக்கின்றன என்பதை பிரச்சாரமாக மக்கள் மத்தியிலே சொல்லுவதற்காகத்தான் இந்த மெகாபோன் பிரச்சாரம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது யார் மனதையும் காயப்படுத்துவதற்காகவோ, யாருடைய உள்ளத்தை புண்படுத்துவதற்காகவோ, யாரையும் தப்பான எண்ணத்தில் பேசுவதற்காக இதை பேசவில்லை. முழுக்க முழுக்க தன்னுடைய பிள்ளை இந்த நரகத்திலிருந்து பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகின்றானே, கூலு அன்ஃபுஸக்கும் அகலிக்கும் நாரா, உங்களையும் உங்களுடைய குடும்பத்தாரையும் நரக நெருப்பை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லி காட்டுகின்றான், அதனுடைய நரகத்துடைய எரிபொருளே மனிதனும் கற்களும் ஜின்களும் தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதனுடைய எரிபொருளாக ஒரு காலத்திலேயே உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் ஆக்கி விடாதீர்கள், நாமளும் அதுல போய் விழுந்து விடக் கூடாது என்ற உயர்ந்த நோக்கத்தில் தான் இந்த பிரச்சாரத்தை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது யாருக்காகவும் எந்த ஒரு மனதை காயப்படுத்துவதற்காகவும் இல்லை என்பதை திட்டவட்டமாக சொல்லி, இனி வரக்கூடிய காலங்கள்ல நம்மளுடைய குழந்தைகளும் இது போன்ற ஒரு மார்க்க பற்றோடு, ஏனென்று சொன்னால் நல்லா விளங்கிக்கிங்க, இந்த உலகத்துல நீங்க கருப்பூர்ல பெரிய பெரிய மாடி வீடு தான் கட்டி இருக்கலாம், பெரிய வசதியா இருக்கலாம், காரு வச்சிருக்கலாம், ஆட்டோ வச்சிருக்கலாம், மிகப்பெரிய பைக்கு வச்சிருக்கலாம், எது வேணாலும் வச்சிருக்கலாம். இந்த கலிபோர்னியா மாநகரம் அமெரிக்காவுல ஒரே ஒரு காட்டு தீ தான் பல கோடி சொத்து இன்னைக்கு இழந்து விட்டு நடுத்தருல நிக்கிறாங்களா இல்லைங்களா? எவ்வளவு பெரிய கோடீஸ்வரர் லட்சாதிபதி, அவனுடைய வாழ்க்கையை செத்த நேரத்தில் திருப்பி போட்டது இந்த காட்டு தீ. அதே நிலைமை தான் ஒரே ஒரு பூகம்பம், ஏதாவது ஒரு அசம்பாவிதம் இந்த உலகத்துல ஒண்ணு வேணாங்க. இதோ கேரளாவில நிலச்சரிவு கடந்த ஆண்டு நடந்தது, எல்லாருக்கும் தெரியும். நினைச்சு பார்த்திருப்போமா? அதிகாலை மூன்று மணி தூங்கிக்கிட்டு இருக்கிற அந்த நேரத்துல நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனை குடும்பங்கள் நடுத்தருவில வந்து நின்றது, வீடு இல்லாம. நினைச்சு பாருங்க, நம்முடைய சொத்துக்கள் எப்படி வேணாலும் போயிடலாம், ஆனால் நமக்கான சொத்து என்பது நம்மளுடைய பிள்ளைகள் மட்டும்தான். ஏன் அதை குறிப்பிட்டு சொல்றோம் அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய பிள்ளைகள் நமக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை தான் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடத்துல வந்து நிற்கும். ஆனா இன்னைக்கு ஒரு தாயோ தந்தையோ இறந்து விட்டது என்று சொன்னால் அந்த தாய் தந்தைக்கு தொழுவ வருவதற்கு, தொழுவ வைப்பதற்கு இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் முன் வருகிறார்களா? நினைச்சு பாருங்க. எனக்கு தொழுகையுடைய சட்டம் தெரியாது, எனக்கு தொழுகை வைக்க தெரியாது என்று விலகி போகிறானா இல்லைங்களா? இறுதி காரியம் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நாளை மறுமை நாளிலே ஒரு ஒருவனுடைய அமல் அல்லாஹ்விடத்திலே வரும் என்று சொன்னால், இந்த உலகத்திலே வாழக்கூடிய சாலியான பிள்ளை தன்னுடைய தாய் தந்தையர்களுக்காக கேட்கக்கூடிய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே வந்து நிற்கும். இன்னைக்கு என் பிள்ளை நான் மரணிச்சிட்டேன்னு சொன்னா, என்னுடைய தாயோ தந்தையோ மரணிச்சிட்டாங்கன்னு சொன்னா அந்த பிள்ளை துவா கேட்பானா? தொழுகையின் பக்கம் வருகிறானா? நினைச்சு பாருங்க.
இன்னைக்கு நிலைமை எப்படி இருக்கிறது? தலைகீழாக பிறண்டு கொண்டு இருக்கிறதா இல்லைங்களா? அப்ப அதற்காகத்தான் நமக்கான சொத்து என்பது இந்த குழந்தைகள் மட்டும்தான். அவர்கள் கேட்கக்கூடிய அந்த பிரார்த்தனை தான் மறுமை நாள் வரைக்கும் நமக்காக வந்து நிற்கும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு இந்த அறிவுரையை சொல்லி எங்களுடைய உரையை முடித்துக் கொள்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.